உங்க பள்ளி நினைவு சொல்றாங்க. பள்ளிக்கூடம் யார் படிச்சாங்க? அடுப்பு பிள்ளைக்கு படிப்பதுக்குன்னு 3ஆம் கிளாஸ் வழியே எங்கள் அக்கா படிப்பு நிறுத்திட்டாங்க. அக்கா 77 வயசு வாழ்ந்துச்சு, பேரம்பேத்தியில் எடுத்துச்சு. படிப்பில் இப்போ தான் நான் சீதா கேட்டால் 75% பொட்டை பிள்ளை தான் படிக்குது, பாய்க்கிறது. கேவலமாக இருக்கு எனக்கு இந்த பசங்க நினச்சான், கேவலமாக இருக்குது. அது நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். 1980 +2 பசங்க ப்ரைஸ் கொடுக்குறேன். 1980 கொடுக்க ஆரம்பிக்கும் போது 4 பசங்க ஒரு பிள்ளை ப்ரைஸ் வாங்குச்சு 1980. 85ல் 3 பசங்க 2 பிள்ளை ப்ரைஸ் வாங்குச்சு. 90ல் 3 பொண்ணுங்க 2 பசங்க வாங்குச்சு. 95ல் ஒரு பையன் 4 பிள்ளைங்க வாங்குச்சு. இப்போ வெறும் பிள்ளைகளா வாங்கிட்டு இருக்குது. நான் என்ன பண்ணுறது? இங்கே வந்து கேட்டால் திருமண பக்கமெல்லாம் அந்த பிள்ளை டான் ஒயிலாட்டம் ஆடுது, அதுக்கு தான் ஆடுது, டகஃபார்னா அதான் பண்ணுது, எங்கே பார்த்தாலும் பாவாடை தாவணி போட்டு வெறும் பிள்ளைகளா இருக்குது. டே பசங்களா, மானத்தை வானம் போகுதுடா டேய், இந்த டாஸ்மாக்கு எவ்வளோ உணவு குடிச்சு வீணாக போடாதீங்கடா டேய், தயவு செஞ்சு படிங்கடா ராஜா, படிங்கடா. நான் படிக்கும்போது பள்ளிக்கூடம் தேவையில்லை. தரையிலேருந்து அதாவது பிள்ளையார் கோயில் தான் பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம்னு ஏது பிள்ளையார் கோயில் முன்னாடி போய் 2 கையில் மண் அள்ளிட்டு வருவோம். 2 கையில் மண்ணை அள்ளிட்டு வந்து சமணம் போட்டு சென்னையில் உட்காந்து அதால் கையாட்டுவாங்க. அந்த லெவலாக குளிச்சு விட்டு அதில் வந்து மண்ணை வந்து பெருவீட்டில் ஆனா அவன் எழுது. யாராவது எழுதுனீங்க அந்த மாதிரி? அதான் 2 மணி கையாட்டுவாங்க. மண் தெருமண்ணை கொண்டாந்து சாதனமாக பறை போட்டு அதில் ஆனா அவன் எழுதி பழகணும். முதல் ஸ்லேட்டெல்லாம் கிடையாது அப்போ. அப்படி ஆரம்பித்து கலங்கள் படிக்கிறதுக்கு போகும்போது நீங்கள் வாழிய வாழிய செந்தமிழ் வாழ்க தமிழ் படிப்பீங்க. நாங்கள் அதெல்லாம் படிக்கல. வாழ்க வாழ்கவே நமது மன்னர் வாழ்கவே, 5ஆம் ஜார்ஜ் மன்னர் வாழ்கவே, அதுதான் எங்களுக்கு பாடப்புத்தகம் இருக்கும். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு 2 நாள் கழிச்சு எல்லாருக்கும் வாங்கடா சங்கத்துக்கு வாங்கடா கொடியேற்றம்னாங்க. என்னன்னு கேட்டால் அப்போ இப்போ 4-5 வயசு இருக்கு, என்ன தெரியும், 3-4 வயசு இருக்கு, வாங்கடா கொடியேற்றம் கொடியேற்றலாம் கொடியேற்றணும்னு என்ன கேட்டால் நாடு சுதந்திரம் அடைஞ்சிருந்தாங்க. என்ன தெரியும் எங்களுக்கு சுதந்திரம் அடைஞ்சது ஞாபகம் இல்லை. மஞ்சள் கலரு, ஆரஞ்சு கலரு, சிவப்பு கலரு, ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்தாங்க. இப்போ கூட நினைச்சா சுதந்திர நாள் ஞாபகம் வந்து ஆரஞ்சு மிட்டாய் சாப்பிடுறது ஞாபகம் இருக்குது. அப்படி போனால் அந்த கல்யாணசாமி நாடு தான் வந்து 1ஆம் கிளாஸ் 1 ரூபா, 2ஆம் கிளாஸ் 2 ரூபா, 3ஆம் கிளாஸ் 3 ரூபா, 4ஆம் கிளாஸ் 4 ரூபா சம்பளம் வாங்கினாரு. அப்புறம் அது முடிச்சுட்டு சூலூர் பள்ளிக்கூடத்துக்கு போனோம். அப்போ கவர்மெண்ட்டில் ஃபீஸ் கட்டி தான் படித்தோம். 6, 7, 8க்கு 2.75 ரூபா ஃபீஸு. என்னுடைய செட் ஆளுங்க இருக்கிறாங்க, ஃபீஸ் கட்டி படிச்சு இருக்கிறாங்க. 6, 7, 8க்கு 2.75 ரூபா ஃபீஸு. 9, 10, 11க்கு 5.25 ரூபா ஃபீஸு. என்னுடைய 1ஆம் கிளாஸ்லேருந்து SSLC முடிவு வரைக்கும் நான் படிக்கிறதுக்கு செலவு வந்து 395 ரூபா. இப்போ கார்த்தி குழந்தை வந்து ப்ரீகேஜி சேர்க்கறதுக்கு 2.75 லட்சம் ரூபா. படிப்பை புரிஞ்சுக்கங்க. 2.75 லட்சம் கட்டினாலும் ப்ரீகேஜி ஒன்று கூட போகுது குழந்தைக்கு, எல்கேஜியும் இல்லை, அதுக்குள்ள ப்ரீகேஜி போகிறதுக்கு 2.75 டெபாசிட் கட்ட சொல்கிறாங்க. இப்படி அந்த படிப்பு காலம் போயிடுச்சு. அடுத்தது நடிப்பில் சவாலாக இருந்தது என்ன வேஷம் அப்படின்னு கேட்குறாங்க.
சவாலாக இருந்ததுன்னா அதான் முதலே சொன்னேன் இல்லையா, சனி ஞாயிறுல நான் மாடு மேய்ச்சேன். வெக்கப்பட கொண்டு நம்ம விவசாய குடும்பம் தானே, சனி ஞாயிறு நான் மாடு மேய்ச்சாடு. ரேடியோ கூடியவரெல்லாம் எங்கள் வீட்டில் கிடையாது. பொள்ளாச்சியில் எங்கள் மாமா வீட்டுக்கு போகும்போது 15 வயசுல தான் முதல் முதல்ல ரேடியோ நான் வந்து பொள்ளாச்சியில் போய் எங்கள் மாமா வீட்டில், பொள்ளாச்சி மாமா வீட்டில் ரேடியோ முதல்ல கேட்டேன். அது அப்படி வாழ்க்கை எனக்கு. திடீர்னு வந்து பாலச்சந்திரன் கேட்ட மாதிரியே ஏபி நாகராஜன் வந்து உனக்கு முருகன் வேஷம் போட்டிருக்கிறான், முருகன் வேஷம் நீ படமாக நடிச்சிட்ட, காரைக்கால் அம்மையார்னு ஒரு படம் வருது, கேவி சுந்தராம்பாள் அம்மையார் தான் நம்ம கொங்கு நாட்டுக்காரி தான், நம்ம கொடுமுடி அம்மா, அந்த அம்மா வந்து காரைக்கால் அம்மா நடிக்கிறாங்க, நீ சிவன் வேஷம் நடிக்கிற அப்படின்னாங்க. அப்போ என்னன்னா அது டான்ஸ் ஆடணும்பா அப்படின்னாங்க. நான் என்னென்னு கேட்டேன், ஏபின்னு கேட்டால் நீ எப்போ ரெடி சொல்கிறியோ அன்றைக்கி வச்சுக்கலாம்னாங்க. ஆனந்த நடனம், சாதாரண டான்ஸ் இல்லை. இப்போ நெட்டில் போய் பாருங்கள், இன்டர்நெட்டில் போய் தக தக தகன்னு ஆடவான்னு போட்டிங்கன்னா அந்த பாட்டு வந்துடும். அது வந்து கேஆர் விஜய் ஸ்ரீவித்யா வந்து 5 வருஷம் டான்ஸ் பண்ணுறான். நான் வந்து அந்த படத்தில் டான்ஸ் ஆடும்போது எனக்கு 31 வயசு. சனி ஞாயிறு மாடு மேய்ச்சிருந்தேன். கரெக்டாக ஒரு 15 நாள் ஒரு பாம்பே டவல் கொண்டு போவேன். ரிஹர்சல் பண்ணும்போது அதை போட்டு வேர்த்து ஒழுகு அப்படியே தொடச்சி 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 எல்லாம் முடிச்சுட்டு, நீ எப்போ ரெடி சொல்லு அப்போ தான் ஷூட்டிங் ஏபின்னு சொல்றாரு. நான் ரெடின்னு சொன்னேன். எடுக்க போகிற மாதிரி கேபிஎம்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. ஏன்பா 64 வயசு நான் பாடிட்டு மூச்சு முட்டுது, இதுக்கு யார் டான்ஸ் ஆட போறாங்கன்னா ஸ்ரீவித்யா ஆடுதுன்னா அது தெரியும். எம்எல்ஏ வருஷம் மாதிரி பொண்ணு அது 5 வருஷம் டான்ஸ் ஆடுது. சிவன் யாரும் சொல்லலையே. நான் அது கோயம்புத்தூர் போய் அவன கோயம்புத்தூர் டான்ஸ் ஆடுவானா, ஆட கற்றுக்க வேணாம், கற்றுக்க வேணாம், நான் சாகிறதுக்குள்ள நீ இருக்க மாட்டா தெரிஞ்சு போச்சு. இது இல்லை இல்லை இல்லைம்மா, அவன் நீ முடியாது சொன்னா கொஞ்சம் ஏப்பி கூப்பிட்டு தோள் கை போட்டு, உனக்கு நடராஜன் வேஷம், உனக்கு டான்ஸ் ஆட தெரியாது, கிளவி சந்தேகப்படுறா, என்ன பண்ணியோ சொல்லிட்டு 15 நாள் ரிஹர்சல் பண்ணி அந்த பண்ண பாட்டு 8 வயது 8ஆம் கிளாஸ் மட்டுமே படித்த கண்ணதாசன் எழுதின பாட்டு, 64 வயசு கேபிஎஸ் பாடினது. என் லைஃப்ல இனிமேல் அந்த பாட்டை போல நான் நடனம் ஆட முடியாது. அந்த பாட்டை மட்டும் சொல்ல அப்படின்னு பாருங்க. தக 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 ஆடவா சிவ சக்தி சக்தி சக்தியோடு ஆடவா, ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதியின் காவலனே, தாள வகைகளோடு மேல துண்டிப்பிகள் முழங்கிட்ட ஒரு கணமே, காலை தூக்கி ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே, முத்துக்கொடி சக்தி குலமகள் வித்துக்கொடி வெள்ளம் துணை என பக்தி கொடி படரும் நெஞ்சை விளையாட, தித்திப்பது இறைவன் பெயரென பற்றுத்தரும் பரமன் துணை என சுத்தத்தொரு மனித குலமுறை இசைப்பாட, கற்றுத்தரும் ஒரு வகை அறிவினை முற்றும் தெரிவது ஒரு மனிதர்கள் முத்து பெறுவர் அவர் உறவாட, திக்கு பல திமிதி மிதிமை என தக்கத்துணை தக தக தகவன தத்தக்கர அடையும் நம்மோடு உலகாட, இம்மைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் பற்றாகி எழிலோடு எமையாளவா, ஈரசை நாடகம் முத்தமிழ் தன்மிதி எங்கியே நடமாடவா, அம்மைக்கும் நாயக அப்பனே ஐயனே அரசனே நடமாடவா, ஆடுகிற காலாளைகள் காடுபுலி யாகவன் அம்மையோடு நீ ஆடவா, சிரிப்புக்குள் நெருப்பு ஒன்று வர செய்து நீ, நெருப்புக்குள் நீர் ஒன்று தர செய்த நீ, கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, கழிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா, உலகத்தில் நீரியே சமயத்து பொருளே இதயத்தறிவே இருளுக்குள்ளே ஆடவா நடமாடவா. 1972 54 வருஷமா இருக்கு. இது வந்து வாழ்க்கையில நான் சவாலா பண்ண விஷயம்.